அப்பாடா அப்பாடா, இந்த விடுமுறை இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து எலிமினேஷன் இருக்காது, எவிக்ஷன் இருக்காது, நம்ம தப்பிட்டோப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் இந்த தகவலை கேள்விப்பட்டீங்க? அந்த கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுச்சு? என்னது இன்னொரு எவிக்ஷனா அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படின்றத இனி வரப்போகின்ற எபிசோடை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வருகின்ற தகவல் என்ன அப்படின்னா, இப்போ நடந்தது 24 மணி நேரத்தில் நடந்த எவிக்ஷன், இனிமேல் நடக்க போறது மக்கள் நடத்த போற எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி. அதாவது வழக்கமா பிக் பாஸ்ல நடக்கும் இல்லை, நாமினேஷன் நடக்கும், அதுல வந்து சில பேர் வருவார்கள், அதுல ஓட் கம்மியா இருக்கிற நபர்கள் வெளியில போகணும். அது பற்றி சில தகவல்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள் ஏன் சஞ்சனா அவர்களுடைய பேரை வந்து சொன்னாங்க, வளர்ற பிள்ளை 20 வயசு பிள்ளை அவங்களோட பேரை ஏன் இவர் சொன்னாரு அப்படின்ற மாதிரி சில கட்டுரைகள் ஃபேஸ்புக்கில் பார்க்க முடிந்தது. அது அவங்களுடைய கருத்து அவங்களுடைய உரிமை, என்னுடைய கருத்து என்னுடைய உரிமை. நான் வந்து அவர் சொன்னதற்கான காரணம் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்றேன், நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் அருண் அவர்கள் வந்து ரவீந்தர் சாரை சொல்ல காரணம் இதுதான், அப்படியே சீசன் 7க்கான அந்த பகை வந்து தொடர்கின்றது அப்படின்றாங்க. அதுலயும் என்னுடைய கருத்து என்ன, பவித்ரா அவர்கள் வர்சஸ் ஜாக்லின் காலையில நடந்தது, பவித்ரா அவர்கள் பண்ண சம்பவம் அது என்ன அப்படின்ற விடயங்கள், 5 விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. முதல் தடவை வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாவது Eviction. தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட் அப்படின்னு இருந்துச்சுன்னா எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். அது யாரு கோஸ்ட் பண்ணாலும். ஏன்னா அந்த யாரு வெளியில போக போறாங்க, யாரு ஃபர்ஸ்ட் சேவ் ஆக போறாங்க, அதுவும் முதல் முறையாக இது வந்து மக்கள் செல்வன் நடத்துகிற முதலாவது பிக் பாஸ், புதிய போட்டியாளர்கள், புதிய ஹோஸ்ட், புதிய வீக்கு, புதிய வீடு அப்படின்ற கேட்கல கண்டிப்பா பிக் பாஸ் ரசிகர்களிடம் அவங்களுக்கு பிடித்த நபர்கள் முதல் ஃபர்ஸ்ட் சேவ் ஆகக்குள்ள அந்த கைதட்டல்கள், இவங்க பண்ண வெளியில பண்ண வேலைகளுக்கு, அதாவது ஓட் போட்டதா இருக்கட்டும், ஆதரவு கொடுத்ததா இருக்கட்டும், தலைவா தலைவி அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அப்ப அவங்க முதலாவது சேவாவைக்குள்ள வர்ற ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அது வந்து அடிக்கிற வெயிலுக்கு இளநீ குடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டா பிரியாணி வந்து பசியோட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்ப அது வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் எதிர்பார்ப்பது ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து இந்த வெளியேற்றம் வந்து இருக்கணும் அப்படி என்பது. அதுதான் வந்து இந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு பெரியதொரு பிளஸா இருக்கும். இப்ப வருகின்ற சில தகவல்களின்படி என்ன அப்படின்னா, இது 24 மணித்தியாலத்துக்கு நடந்த Eviction தான், இது ஒரு டீசர் தான், மெயின் பிக்சர் இனிமேல், மெயின் ப்ராசஸ் இனிமேல் தான் இருக்கு. அது வந்து இந்த நாளைக்கு காலைக்குள்ள வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு போயிருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாம போயிடும் அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா, சஞ்சனா அவர்களுக்கு 20லேருந்து 21 வயது, அவங்களுக்கு பெருசாக ஃபேன் பேஸ் இல்லை. 40,000K followers தான் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் இருந்துச்சு முந்தா நாள் நான் பார்க்கக்குள்ள. அப்போ அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு ஏன் வந்து ரவீந்தர் சார் அவர்கள் அந்த நாமினேஷன் அந்த யார் வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிக்கல, ரவீந்தர் சார் அவர்கள் ஏன் வந்து சஞ்சனா அவர்களுடைய பேரை சொன்னாங்க அப்படின்னு கூட நீங்க ரவீந்தர் சார் அவர்களுடைய ரிவ்யூ நான் வந்து கவின் அவர்கள் காலத்துல இருந்து பார்த்து கொண்டிருக்கேன். கவின் அவர்களுக்கு ஒரு டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீசன் 3ல ஒட்டுமொத்த பேருமே வந்து கவினை ஏதோ பெரிய குற்றம் பண்ண மாதிரி விமர்சனம் பண்ணிக்குள்ள அப்ப கொஞ்சம் ஒரு ஒரு இப்ப இருக்கிற மாதிரி ரிவ்யூஸ் இல்ல, கொஞ்சம் பேர் தான், ஆனா அதுக்கே வந்து எக்கச்சக்கமா வியூ போகும். அப்ப எல்லாருமே கவின் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, இவரெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட மனுஷனான் இருக்கக்குள்ள ஒரே ஒரு ஆள் கவினுக்காக குரல் கொடுத்தாரு, ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள். அந்த ரிவ்யூ பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி அவருடைய சிந்தனைகளும் அவருடைய கருத்துக்களும் இருந்துச்சு அப்படின்னு. இப்போ இந்த விடயத்துக்கு வாரன், ரவீந்தர் சார் அவர்கள் சஞ்சனா அவர்களுடைய பேரை சொல்ல காரணம் என்னுடைய ஒரு தாட்ஸ் தான், சரிங்களா? பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தர் போன முறை சீசன் 7ல அவருக்கு ஒரு அநியாயம் நடந்து வெளியில போனாரு. அவர் வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள அவருக்கு இருந்த ரசிகர்களை விட அவர் வெளியில போகக்குள்ள, அவர் வெளியில போனதுக்கு அப்புறம் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து குவிந்தார்கள். எதிரிகளா இருந்தவர்கள் கூட ரசிகர்களாக மாறினார்கள். ஒரு நடுநிலையா இருந்தவர்கள் கூட பிரதீப் அப்படின்னு சொன்னார்கள், சரிங்களா? இதை வந்து எப்படின்னு சொல்லலாம், ஒரு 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 ஒருத்தருக்கு ஒரு துரோகம் நடக்குது அப்படின்னுக்குள்ள மக்களோட அனுதாபம் பாசமா மாறும், பாசம் காதலா மாறும். இவன் அவர் சப்போர்ட் ஒன்று பயங்கரமா கிடைக்கும், சரிங்களா? Ravinder sir is a master mind. So அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த கிங் மேக்கர், அவருடைய மைண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். அப்ப இந்த போன போட்டியாளர்கள்ல யாருக்கு இந்த டைட்டில் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கக்குள்ள கண்டிப்பா வளர்ற பிள்ளை, ஸோ பெரிய பணக்கார குடும்பம் இல்லை, இப்போதான் அவங்களுடைய இன்னிங்ஸை வந்து ஆரம்பித்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய ரசிகர்கள் படை வந்து இல்லை, எதுவுமே நடக்காமல போனால் கண்டிப்பாக அவங்க நாமினேஷன்ல வரைக்கும் அவங்க வெளியில போக சான்சஸ் மிக மிக அதிகம். அப்போ இப்படி ஒரு சான்ஸ் ஒன்று வருது. இது வந்து துரோகம் இல்லை, இது வந்து ஒரு தடையண்டு இல்லை, இது வந்து ஒரு என்னுடைய பார்வையில் இது ஒரு வரப்பிரசாதம். அதாவது இந்த எவிக்ஷன் ஒரு வரப்பிரசாதம். ஸோ இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ இப்படி ஒரு பொண்ணு, ஐயோ இந்த பொண்ணுக்கு துரோகம் நடக்குதே, பாவமே அநியாயமே அப்படின்னு போட்டு இவங்களை தெரியாதவர்களுக்கு கூட இவங்களை தெரிய வரும், இவங்களை பிடிக்காதவர்களுக்கு கூட இவங்கள் மீது ஒரு பிடிப்பு வரும், அந்த பிள்ளைக்கு அநியாயம் நடந்துட்டே அப்படின்ற மாதிரி வரும், சரியா? இது ஒண்ணு. ரெண்டாவது விடியம் பிக் பாஸ் 7 தமிழ்ல இதே மாதிரி தான் போட்டியாளர்கள் சேர்ந்து ஒரு நபரை வெளியில அனுப்பினார்கள் கோஸ்டோட உதவியோட. அது வந்து பயங்கரமான நெகட்டிவிட்டியா மாறிட்டு, அப்ப அந்த நெகட்டிவிட்டியை திரும்ப மாத்தணும் அப்படின்னா என்ன, அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கணும். ஆனா அங்க பிரதீப் வரல, இங்க சஞ்சனா திரும்ப வரணும். ஸோ அப்ப போட்டியாளர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பிளஸா இருக்கும், ஷோவுக்கும் பயங்கரமான ஒரு வைப்ஸா இருக்கும், சரிங்களா? இதை ஞாபகத்தில் வைத்துத்தான் ரவீந்தர் சார் அவர்கள் சஞ்சனா அவர்களுக்கு உதவினார் அப்படின்றது என்னுடைய பார்வை. இதை என்ன இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, நான் வந்து இப்படி சொன்னேன்னு எழுதி வச்சுக்கொள்ளுங்க, இது நடக்க உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? என்னுடைய சிந்தனை கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா சஞ்சனா அவர்கள் ஒண்ணு ரகசிய அறையில இருப்பாங்க, இல்லை அப்படின்னா 35 நாட்கள் கழித்து 6வது 7வது வீக்கில் திரும்ப ரீஎன்ட்ரி வருவாங்க. அந்த அளவு தூரம் அவங்கள கொண்டு போவாங்களான்னு எனக்கு தெரியல. 30 நாள் ரீஎன்ட்ரியா இருந்தால் நடக்கும் அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. தமிழ் பிக் பாஸ்ல இப்படி அநியாயமா வெளியில அனுப்ப மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. சரியா? ஓகே, அது ரவீந்தர் சார் அவர்களும் திங்க் பண்ணியிருப்பாரு. அவர் எத்தனை சீசன் ரிவ்யூ பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ அதனால இவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு தான் அவர் பண்ணார் அப்படி என்பது என்னுடைய கருத்து. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அருண் அவர்கள் ரவீந்தர் சார் அவர்களுடைய பேரை சொன்னாரு. இது 2 பாயிண்டா எடுத்துக்கலாம். 2 பாயிண்டா கருத்துக்கள் போகுது. ஒன்று வந்து போன சீசன் ரவீந்தர் சார் அவர்கள் வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து பெய்ட் பிஆர் அப்படின்ற ஒரு கதை வந்துச்சு. அதுல ரவீந்தர் சார் அவர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேற நடந்துச்சு. சரிங்களா? அதன் காரணமாக தான் அருண் அவர்கள் அப்படி சொன்னார் அப்படின்னு சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் சொல்றாங்க. ஆனா என்னுடைய பார்வை அப்படி எப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா அவர் பார்த்துருப்பார், அருண் அவர்கள் பார்த்துருப்பாரு. 18 பேர் இருக்காங்க. அப்ப அந்த 18 பேர்களையும் இப்போ என்னால கூட யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியல, சத்தியமா சொல்றேன். சரிங்களா? முத்துக்குமார் அவர்களுடைய அந்த ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பவித்ரா அவர்களுடைய அந்த தைரியம், அவங்களுடைய என்ட்ரியில தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. தீபக் அவர்களுடைய எனர்ஜி, அவர் வந்து அந்த தலைமைத்துவம் சூப்பரா இருந்துச்சு. மீதி நபர்கள்ல வந்து இப்ப கூட என்னால ஜட்ஜ் பண்ண முடியல. வெளியில இருந்து பாக்குற எனக்கே வந்து ஜட்ஜ் பண்ண முடியல. அப்ப ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள நீங்க இந்த 18 பேர்ல யாரை வெளியில அனுப்பணும் நினைக்கல ஒருவேளை அருண் திங்க் பண்ணிருப்பாரு. ஸோ ஓகே, யார் லைஃப்ல செட்டில் ஆயிருக்காங்க, ஓகே இவங்க வந்து இப்படி இருக்காங்க, ஸோ யாரால அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஸோ யாரால இதை தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு வேளை அவர் திங்க் பண்ணியிருப்பார். அதனால ரவீந்தர் சார் அவர்களுடைய பேர் அவர் சொல்லியிருக்கலாம். சரிங்களா? எபிசோட் பார்த்துட்டு மீதி விடயங்கள் பேசலாம். இது என்னுடைய கருத்து. ஓகே, அடுத்தது பவித்ரா ஜனனி அவர்கள். பவித்ரா அவர்கள் ஸோ காலையில் எழுந்துக்கிட்டது அவங்க தான். எழுந்தது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறேனே தெரியாமல் மோட்டிவேஷனல் சாங் பாடினாங்க, சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களோட செருப்பு ஒழிப்பது அப்படின்னு அவங்க அது நல்லா இருக்கு. ஏன்னா ஷூட் வந்து 4 மணி 5 மணி வரைக்கும் நடந்திருக்கு. இவங்க 2-3 மணி நேரத்தில் எழுந்துட்டாங்க. சிறப்பான விடயம். அதிகாலை பாட்டு கூட மதியம் போல தான் போட்டார்கள் அப்படின்றது கேள்வி. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ஜாக்லின் அவர்களுக்கும் பவித்ரா அவர்களுக்கும் இடையில அந்த ஒரு இது ஒன்று போகுது. எதுன்னா அந்த உடன்படிக்கை, ஆண்கள் பகுதி பெண்கள் பகுதி அப்படின்னு நீங்க எப்படி அந்த உடன்படிக்கைக்கு நீங்க அக்செப்ட் பண்ணீங்க, இந்த ஒரு வீக் ஃபுல்லா அவங்க சொல்ற வீக் ஃபுல்லா எந்த ஆண்களோட பேரும் நாமினேஷன் சொல்லக்கூடாது என்ற டாபிக் திரும்ப போகுது. அதுல வந்து பவித்ரா அவர்கள் சொல்றாங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி எங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்தானே, அப்ப நம்ம அதை யூஸ் பண்ணிக்குவோம் ஜாக்லின் கேட்குறாங்க. அது அப்படி வராட்டா நமக்கு நட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த விவாதமும் போய்கொண்டிருக்கு. ஓவரால் வந்து லைவும் சரி, இப்போ நான் இந்த பிக் பாஸை பற்றிய பேச்சுக்களும் சரி, இது வந்து ஒரு முதல் நாள் மாதிரி இல்லாம ஒரு 60 நாட்களுக்கு அப்புறம் நடக்கிற மாதிரி முதலே சூடு பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு. எல்லா போட்டியாளர்களும் அவங்களுடைய பங்கை சிறப்பாக தான் கொடுக்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு. சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சஞ்சனா அவர்கள் அவங்க பிக் பாஸ்க்குள்ள போகைக்குள்ள உங்களுக்கு அவங்க பற்றிய ஒரு அன்பு, பாசம், சப்போர்ட் எப்படி வேணும்னா இருக்கலாம். அது எப்படி இருந்துச்சு, அவங்க எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிய வரைக்கும் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு? இன்னைக்கு எபிசோட் பாருங்க, அப்போ அந்த பார்க்கக்குள்ள உங்களுடைய உணர்வு சொல்லும்ல, ஐயோ பாவமே அப்படின்னு.
இதுதான் சொல்றது மைண்ட் கேம்ன்றது, உணர்வுபூர்வமா விளையாடுறது அப்படி என்பது இதுதான் பிக் பாஸ். சரிங்களா? நன்றி.